அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 27/7/2025 ஆடி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் காலை எழுந்ததும் தண்ணீரை பார்த்து இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி அந்த தண்ணீரை துளசி செடியில் கொண்டு போய் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்கள் தலையெழுத்தே மாறும். நிறைய பேர் வந்து புலம்புறதை கேட்டிருப்பீங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி இருக்கும், எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது, நான் இது செஞ்சாலும் தோல்வியில் முடியுது, எல்லார்ட்டையும் திட்டு வாங்குறேன், யாருக்குமே என்னை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வார்த்தையை கேட்டிருப்பீங்க. இந்த விஷயங்களை நீங்களே அனுபவிக்கிறீங்க, இல்லை நீங்களே இப்படித்தான் பேசுகிறீங்க, அல்லது நீங்களே இப்படித்தான் ஒரு மனநிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்து ஞாயிற்றுக்கிழமையை தவற விடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் இருக்கக்கூடிய நாள் தான். அந்த நாளில் முடிந்த அளவு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதிலும் குறிப்பாக சிவாலயத்தில் கண்டிப்பாக பிரம்மனுக்கு, அதாவது ஒரு ஓரத்தில் ஏதாவது ஒரு இடத்துல மட்டுமாவது கண்டிப்பாக பிரம்மனுடைய திருவுருவ சிலை வச்சுருப்பாங்க. அந்த சிலைக்கு முன்னாடி போய் குறைந்தது ஒரு 13 நிமிடங்கள் தியான நிலையில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசானது அமைதி பெறும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நிச்சயமாக தீருங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் முடிந்த அளவுக்கு சூரியனை பார்த்ததா சூரியனுக்கு நேராக நின்று கையில் ஒரு நிறை சொம்புல தண்ணீர் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா பிரம்மதேவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு முன்னேற்றமும் அதிசயமும் நிச்சயமாக நடக்குங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பிரம்மா அப்படின்னு டைப் பண்ணுங்கள். பிரம்மனின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் வேதாத்மகாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் வேதாத்மகாய வித்மகே கிரண்ய ஹர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் எனும் இந்த பிரம்மதேவனின் மூல காயத்ரியை நீங்கள் தண்ணீரை பார்த்து சொல்லும்போது ஐம்பூதங்கள், அதாவது பஞ்சபூதங்களில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சக்தி, அளப்பரிய சக்தி இந்த தண்ணீருக்கு இருக்குது. அது மாதிரி தண்ணீருக்கு ஆகர்ஷண சக்தியும் அதிகமாக இருக்குது. தண்ணீரை பார்த்து மந்திரத்தை சொல்லி அந்த தண்ணீரை கொண்டு போய் துளசி செடியோட வேர்களுக்கு நாம் ஊற்றும் போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், மன அமைதி கிடைக்கும், பண வசியம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.